வணக்கம். அருணகிரிநாதர் அருளே கந்தரநுபூதி 29ஆம் பாடல். இல்லே எனும் மாயையில் இட்டனெனி பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே மல்லே புரி பன்னிரு வாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே. அறியாமையை பொருள் தருள்க. இல்வாழ்க்கை எனும் மாயையில் இட்டனை நீ இல்லற வாழ்க்கையில் சிக்க வைத்து விட்டாய் என்று பொறுமுகிறார். பொல்லேன் அறியாமை பொறுத்திலேயே, கொடியவன் நான் கொடியவன், என் அறியாமையை பொருள்தருள்க என்று வேண்டுகிறார் அருணகிரியார். அகமாடை மடந்தையர் என்னும் ஐந்தாம் பாடலில் அகமாடை மடந்தையர் மண் பொன் பெண் மூன்று ஆசைகள் கூடாது என்றார். அது ஒரு மாயை என்றார். இது இல்லற மாயை. மாயை என்பதற்கு மயக்கம் என்று ஒரு பொருள். ஒரு முறை பகவான் கிருஷ்ணரும் நாரதரும் ஒன்றாக பேசிக்கொண்டே போக நாரதருக்கு ஒரு ஐயம் ஏற்பட்டதாம். மாயை என்னும் மயக்கத்திற்கு விளக்கம் வேண்டும் என்று கிருஷ்ணரிடம் கேட்கிறார். கிருஷ்ணர், தாகம் அதிகமாக இருக்கிறது, நான் நீர் அருந்த வேண்டும், சென்று நீர் தேடி வாருங்கள் என்று பணியிடுகிறார். தண்ணி வேணும்ப்பா எனக்கு குடிக்கிறதுக்கு, தாகமாக இருக்குது அப்படிங்கிறார். நாரதரும் ஒரு குக்கிராமம் வழியாக செல்கிறார். பல குடில்கள் இருக்கின்றன. இவருக்காகவே மங்களகரமாக அமைக்கப்பட்ட ஒரு வீடு கண்ணில் தென்பட்டது. கதவை தட்டுகிறார். உள்ளே இருந்து கட்டழகு காரிகை ஒருத்தி அச்சம் நாணம் இவற்றுடன் வருகிறாள். என்ன வேண்டும் என்று கேட்க, தண்ணீர் வேண்டும், தூய நீர், நன்னீர் வேண்டும் பருகுவதற்கு என்கிறார். அவளும் உடனே சென்று தண்ணீர் எடுத்து வருகிறாள். நாரதர் அவள் வசப்பட்டார். கருத்தொருமித்தனர். தோட்டத்தில் இருந்து வந்த பெற்றோர்கள் என்ன என்று வினவ நாரதர் அந்த பெண்ணை விரும்புவதாக கூறுகிறார். அவர்களும் இசைந்து போனார். கன்னிகாதானம் செய்தனர். தனி வீடு அமைத்து கொடுத்தனர். 12 ஆண்டுகள் ஓடின. இல்லறம் நல்லறமாக இருந்தது. 3 குழந்தைகள் பிறந்தது. இவ்வேளையில் யமுனா நதியில் வெள்ளப்பெருக்கு எடுத்தது. ஊர் உள்ள மக்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள வேறு இடம் பெயர்ந்தார்கள். நாரதர் குடும்பமும் மூட்டை முடிச்சுகள் எல்லாம் கட்டிக்கொண்டு 3 பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு கரையேறத் தொடங்கினர்.
நெஞ்சளவு நீர் வரும் சமயத்தில் சுழிமடுவில் சிக்கிக்கொண்டனர். இறைவா காப்பாற்று என்று கதறுகிறார் நாரதர். மனைவி, மக்கள், மூட்டை முடிச்சுகள் அனைத்துமாய் நீரில் அடித்துச் செல்லப்படுகிறார்கள், வெள்ளத்தில் அடித்துச் செல்கிறார்கள். ஈஷா, இது என்ன சதி என்று கதறுகிறார். ஏன் இப்படி ஆயிற்று என்று புலம்புகிறார், பதறுகிறார். என்ன செய்வது என்று திகைத்து கொண்டிருக்கிறார். ஏதும் அறியாமல் புலம்புகிறார். அந்த சமயம் அவரது முதுகை யாரோ தொடுவது போன்ற ஒரு உணர்வு. திடுக்கிட்டு திரும்பி பார்க்கிறார். அரை மணி நேரம் ஆயிற்று, என்ன நாரதா இன்னும் நீர் கொண்டு வரவில்லை என்று புன்முறுவலுடன் கேட்கிறார். சிரிச்சுக்கிட்டே கேட்கிறாராம், கள்ளச்சிரிப்பு. நாரதர் உறைந்தார். என்னது, அரை மணி நேரத்தில் ஒரு ஜென்மம் எடுத்து மனைவி, குழந்தை, குடும்பம், வெள்ளம், மூட்டை இவையெல்லாம் மாயமாய் மறந்து, ஐயோ ஆண்டவா பிரபுவே, உமக்கு ஒரு நமஸ்காரம், உன் மோகன புன்னகைக்கு ஒரு நமஸ்காரம், உன் மாய லீலைகளுக்கெல்லாம் ஒரு நமஸ்காரம் என்று நாரதர் அலற குறும்பு புன்னகையுடன் மாயைக்கு விளக்கம் போதுமா, இன்னும் வேண்டுமா என்று கேட்கிறார். அலறி அடித்து கொண்டு ஓடுகிறார் நாரதர். இல்வாழ்க்கை எனும் மாய வாழ்வில் சிக்க வைத்தாயே, என்னுடைய அறியாமையினால் நான் செய்யும் ஆசை, வெகுளி, மயக்கம் பற்றிய செயல்களை நீதானே மன்னிக்க வேண்டும் புலம்புகிறார் அருணகிரியார். இதெல்லாம் செய்ய வச்சது நீதான்ப்பா, அதனால் நீ தான் மன்னிச்சாகணும், அவ்வளோதான். அப்படி மன்னிப்பதாக இருந்தால் என்னுடைய பணி என்னவென்றால், மல்லே புரி பன்னிரு வாகுவிலின் சொல்லே புனையும் சுடர்வேலவனே. அப்பா, மற்போர் புரியும் பன்னிரு வாகு, வாகு என்றால் தோள்கள், புஜங்கள், மல்லே என்றால் மற்போர், என்ன மல்லு கட்டுற அப்படின்னு சொல்லுவாங்க, மற்போர். மல்லே புரி பன்னிரு வாகுவில் என் அப்படின்னு, இந்த பன்னிரு புஜம் சொல்லே புனையும் சுடர்வேலவனே, என் சொற்களால் புனைந்த பாமாலைகளை பூமாலைகளாக கோற்று நீ அணிந்து கொள்ளும் சுடர்வேலவனே, ஒளி பொருந்திய வேலவனே என்று அழைக்கிறார். எனது சொற்களால் புனைந்து பாமாலைகளாக பூமாலை என்று எடுத்துக்கொண்டு ஒளி வீசும் வேலவனே, உமது வேலே எமது மாயைகளையும் அடியார்களின் மாயைகளையும் நீக்க வல்லது என்று வேண்டுகிறார் அருணகிரியார். Thank you.